காதல் கடிதம் தீட்டவி மேகம் எல்லாம் காத்திடும் வாழை நீளம் கொண்டு வா பேனாவையா தீர்த்திடும். காதல் கடிதம் தீட்டவி மேகம் எல்லாம் காத்திடும் வாழை நீளம் கொண்டு வா பேனாவையா தீர்த்திடும். சந்திரனும் சூரியனும் மஞ்சள் காரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் மஞ்சள் உன்னை
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம் வானில் கொண்டு வா பேராமையோ தீர்த்திடம். சந்திரனும் சூரியனும் மஞ்சள் காரர்கள் இரவு பகல் எப்பொழுதும் மஞ்சள் உன்னை தேடிடும்.
வார்த்தைகளில் கண்ணாடம் பாடுகிறேன், ஏழாவது ஒன்று வைத்தது என்ன நீரல்லோ. கண்ணே உன் புருவத்தில் பூமாலை குரலிட்டு பெண்ணே உன் விரல்கள் பட்டால் காயப்படுமல்லோ. அன்பே உந்தன் அன்பில் ஆடி
ஆடி போகின்றேன் செம்புக்கள் தீண்டும் போது சத்து சத்து பூ போகிறேன். காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம்.
கண்ணி கொளுத்தில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது சிலுக்க மாட்டேனா.
பெண்ணை உன் கால் குளத்தில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது திளைக்க மாட்டேனா.
காலோடு கொலுசல்ல கண்ணோடு மையானால் உன்னை நான் உறங்கும் போது உறக்க மாட்டாயா?
தப்பு செய்ய பார்த்தால் ஒப்புக்கொள்வாயா, மீறோடு தீண்டும் போது வெட்கம் என்ன முந்தானையா. காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்நாட்டு பூசாரிக்கு மகளாக பதுமை என்ற பெயரோடு சில சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். என்னதான் என்றாலும் தந்தையை காண்பது வழக்கம். அதற்கு முன்பதாக மாமா பார்க்க வேண்டும். மாமா,
பதுமை, என்ன இது புதுமையா இருக்கிறது?
தண்ணி தானே
என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ஓடி வந்து கண்டுபிடிக்கிற என்ன அர்த்தம்?
என்னைக்கு இல்லாம இது ஒரு புதுமையா இருக்கின்றது கேட்கிறீங்களா?
ஆமா,
எப்பொழுது பார்த்தாலும் உங்களுடைய நினைப்போடு தான் வாழ்ந்திருக்கிறேன் மாமா.
என்னுடைய நினைப்பாவா?
ஆமா மாமா, நான் சொல்லக்கூடிய வார்த்தை உங்களுக்கு ஒன்றுமே புரியவில்லையா?
சொல்வது எனக்கு ஒன்றுமே புரியலையே.
என்னை கட்டி அணைக்க வேண்டும், கட்டி அணைத்து முத்தம் தர வேண்டும், என்னை காதலிக்க வேண்டும்.
புரியவில்லை.
வாங்க மாமா வாங்க.
எது கட்டி அணைச்சு முத்தம் கொடுக்கணுமா?
ஆமா ஆமா.
அடி பாவி, சின்னஞ்சிறு வயதுல இருந்து குழந்தையில இருந்து வளர்த்து ஆளாக்கின உன்னை தங்கச்சியாவே நினைச்சு பழகிட்டேன். இப்ப வந்து என்னை கட்டி பிடி முத்தம் கொடு மாமானா இது என்ன என்ன
ஆஹா, வாய முடிக்க போதும். என்னது சின்னஞ்சிறு வயதாக என்னை தூக்கி வளர்த்தனால தங்கச்சியாவே நினைச்சிட்டீங்களா?
அப்படிதான் வளர்த்து ஆளாக்கினேன்.
நீங்க யார் எனக்கு?
மாமா தான்,
நான் யார் உங்களுக்கு? மாமன் மகள்.
மாமா மகதா.
அப்படி இருக்கும்போது முறை என்பது உள்ளதல்லவா?
முறை இருந்தாலும் கூட நான் சின்னஞ்சிறு வயசுல இருந்து அந்த மாதிரி உன்னை நினைச்சு பார்த்ததே கிடையாது.
சின்னஞ்சிறு போது நிறுத்துங்க.
தங்கச்சியா நினைச்சு வளர்த்து ஆளாக்கிட்டேன். இப்ப வந்து இந்த மாதிரி வார்த்தை சொல்ற என்ன அர்த்தம் இது?
இங்க பாருங்க, கட்டி அணைத்து முத்தம் தர முடியுமா முடியாதா?
எத்தனை முறை சொன்னாலும் சரி நடக்காது.
முடியாது. இன்பமே உந்தன் பேர் வல்லலோ, உந்தன் பேர் வல்லலோ,
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
சர்க்கரை பந்தலா மழை சிந்தவா,
சக்கரை பந்தலாம் ஏன் மழை சேர்ந்தவா.
சர்க்கரை பந்தலா ஏன் மழை சிந்தவா, சந்தன மேடை இங்கே நாகத்தநாடகன்
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. என் இதயக்கனி சொல்லும் சொல்லும் மழலை கிளி எல்லாரும் கிளி. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
வேண்டுமோ என் நெஞ்சலை போதுமே,
நெஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமோ?
நெஞ்சனை போதுமே ஓவியம் நாடே நாளை பூமுகம் நாடே. ஓரம் கண்டது சாலையில்
இன்பமே
மல்லிகை தோட்டமோ என் தமிழ் கூட்டமோ, மல்லிகை தோட்டமோ என் தமிழ் கூட்டமோ, மாமரம் விளையாடும் வாசனை பூங்குயிலாடும் திங்கள வாக்கிய மாளிகை வாசலில் ஆடிய தோரணம் வாட.
இன்பமே
ஐயோ
பதுமை, என்னமாச்சு?
அப்பா, ஆசையோட அன்போடு மாமா கிட்ட போய் என்னை காதலிக்க வேண்டும், கட்டி அடித்து ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டப்பா. அதற்கு மாமா என்னை கீழே பிடிச்சு தள்ளுறாரு, அடிக்க வராருப்பா.
மாமா உன்னை அடிச்சானா?
ஆம்பளைங்க புத்தியே இப்படித்தான் போல இருக்குது.
நீ அழாதம்மா, நான் கேக்குறேம்மா அவனை.
கேட்ட உடனே கொடுத்துட்டா நல்லவன்.
அப்படியா?
ஆனந்தா,
ஆமா ஆமா
மாமா
எதற்காக என் மகளை அடித்து பிடித்து இழுத்து கீழே தள்ளுகிறாய்?
எந்த நேரம் பார்த்தாலும் என்ன கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும், இதே வார்த்தையா?
ஏண்டா அவ கேக்குறது என்னடா தவறு இருக்குது? ஒரு
அப்பா
தவறு கிடையாது.
மாமன் பொண்ணு ஆசைப்பட்டு ஆசையா ஒரு முத்தம் கேக்குறா. என் பொண்ணுக்கு அது உரிமை இந்த ஊர்ல வேற யாருடா இருக்குது?
அத சொல்லுங்கப்பா. அப்பா கெஞ்ச கெஞ்ச மாமா ரொம்ப மிஞ்சுறாருப்பா.
யாருக்குமே கிடையாது
அப்படியா?
ம்
அவன் எங்க போயிடுவான்? என்னைக்கா இருந்தாலும் உங்க இடத்துல அவன் தான் தாலி கட்ட போறான்.
அப்படியா?
ஏய் ஆனந்தா, முதல்ல உங்க இடத்துல தாலி கட்டி மனைவியா ஏத்துக்கடா.
மாமா.
கல்யாணம் ஆனா எல்லாம் சரியா போயிடும். குடும்பம்னு ஒண்ணு உருவாச்சுன்னா எல்லாம் சரியா போயிடும்டா.
கல்யாணமானா சரியா போட, கல்யாணமானா சரியா போட, இத்ததான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சின்ன சின்ன வயசுல இருந்து அவளை அந்த மாதிரி நான் நினைச்சு கூட பார்க்கல, தங்கச்சியா நினைச்சு வளர்த்துட்டேன் மாமா.
என்னடா
வேண்டாம் மாமா, அவளை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது சொல்றேன், ஏன் மாமா கேட்க மாட்டேங்கிறீங்க?
ஏய், முதல்ல ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து உங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அப்பதானே எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஆமா ஆமா, உன்னாலதான் அவன் அங்க ஏறி நிக்கிறான்.
ஆமா ஆமா, ரொம்ப ஏறி நிக்கிற.
என்ன ஒரு ஒரு முறை ஒருத்த மாமா ஒண்ணு நினைக்கல வேண்டாம்னு ஒரு வார்த்தை சொன்னா அவ அதோட அடங்கிட போறான்.
ஆமா ஆமா, எப்படி சொல்லுவார் எங்க அப்பா?
நீங்களே அவளை கிளறி விடுறீங்களே, என்ன நியாயம் இது?
வாயை மூடுங்க போதும்.
சொல்றது பார்த்தா பயமா இருக்குது.
ஏய், அவளுக்கு அந்த உரிமை இருக்குதா? அந்த உரிமையில கேக்குறா.
உரிமை இருக்கலாம் மாமா, என் மனது ஏற்கவில்லை மாமா, சொல்றதை கேளுங்க, வேண்டாம் மாமா.
ஏற்கவில்லை.
அதெல்லாம் முடியாது, நான் முடிவு எடுத்துட்டேன். அடுத்த வாரத்துல நல்ல முகூர்த்தமா பார்த்து உனக்கு கல்யாணத்தை முடிச்சிடறேன்டா.
அதெல்லாம் முடியாது.
சீக்கிரமாப்பா.
ஏன் மாமா அந்த வார்த்தையை பேசுங்க. சரி போகட்டு விடுங்க, பேசிக்கிட்டு இருந்தா வளர்ந்துட்டே தான் போயிருக்கும்.
ஆ ஆமா,
உங்ககிட்ட ஒரு முக்கியமான செய்தி கேட்கலான்னு ஓடி வந்திருக்கிறேன்.
முக்கியமான விஷயமா?
ஆமா மாமா, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் மாமா?
அப்படியாப்பட்ட விஷயம் என்னடா விஷயம்? ஐயோ ஐயோ, சொல்லுவனா?
அப்பா சொல்லவே கூடாது, சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாதா?
ஏன் சொல்லணும்?
எதற்காக சொல்லணும்?
அதானே
என்ன காதலிக்க மாட்டேன்னு சொல்றாரு, கட்டி அணைத்து முத்தம் தர மாட்டேன்னு சொல்றாரு.
அதானே.
அப்படி இருக்கும்போது எதற்காக சொல்லணும்? அவங்க தாய் தந்தை யார் என்று
ஏண்டா என் பொண்ணு ஆசைப்பட்டு ஆசையா ஒரு முத்தம் கேக்குறா, முத்தம் கொடுக்க மாட்டேன். அட முத்தம் கூட கொடுக்க தேவையில்ல, ஆசை ஒரு நாலு வார்த்தை பேசணும்டா.
குடுக்கா கட்டி போதும். அன்பாக பேசலாமே,
அந்தந்த ஊர்ல ஒரு தாய் மாமன் பொண்ணுங்க ஒரு முறை பொண்ணுங்க எப்படி வண்டியில போறாங்க, கோயிலுக்கு போறாங்க, ஒரு நல்ல விஷயத்துல கலந்துக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தா நான் ஏன்டா உன்னை கேட்க போறேன்?
நல்ல முறையா வந்தா கலந்துக்கலாம்.
ஏன்னா உனக்கு இல்லாத உரிமை என்னைக்கு இருந்தா அவகாசத்துல நீ தானே தாலி கட்ட போற.
மறுபடியும் நீங்க அங்கதானே வந்து நிக்கிறீங்க. நான் சொல்றதை ஏன் மாமா கேட்க மாட்டேங்கிறேன்? முதல்ல என்னுடைய தாய் தந்தை யாருன்னு சொல்லுங்க மாமா.
தாய் என் பொண்ணுகிட்ட நல்ல விதமா பேச மாட்டேன், நல்லா பழக மாட்டேன், அதனால ஓ தாய் தந்தை யாரு அப்படிங்கிற விஷயத்த நான் எதுக்காக சொல்லணும்?
பேசணும். ம்
ஏன் சொல்லணும்?
சொல்லாதீங்க.
சொல்ல முடியாது, போடா.
அரசாங்கத்திலே தளபதியார் என்னை அவமானப்படுத்தி விட்டார். பெற்றெடுத்த தாய் தந்தை பேர் தெரியாத தருதலை என்று பேசிவிட்டார் அம்மா. அதனால் ஓடி வந்திருக்கின்றேன் உங்களிடத்தில் கேட்க. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருன்னு சொல்லுங்க மாமா.
உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருன்னு சொல்லணும்.
ஆமா மாமா.
அப்ப என் பொண்ணுக்கு ஒரு முத்தம் கொடு.
இந்த மாதிரி அப்பா எங்கன்னா பாத்துக்கிறீங்களா?
ஏன்னா உரிமை இருக்குதா?
ம் அத சொல்லு.
யாருன்னா ஊர் உலகத்துல கேட்கணுமா? முறை பெண்ணுடா நீ, முறை மாமா, என்னைக்கு இருந்தாலும் அவங்க நீ தான் தாலி கட்ட போற.
முறை இருக்கலாம், அது கூட பெற்றெடுத்த தந்தை அப்படி சொல்லுது. என் பொண்ணுக்கு முத்தம் குடுறா.
ஆமாண்டா, ஒரு பெற்றெடுத்த தாய் தந்தை ஒரு பெண்ணை மடியில நெருப்பு கட்டிங்கிற மாதிரி நல்ல ஒரு மாப்பிள்ளைய கிடைக்கிறான்னா அவங்ககிட்ட கையில புடிச்சு கொடுத்துட்டா அவன் நிம்மதியாக கிடக்கலாம்.
எங்க அப்பா எதற்காக
நான் நல்ல மாப்பிள்ளை பாக்குறேன் மாமா, நீ ஏன் மாமா பயப்படுற?
இங்க பாருங்க மாமா, எதற்காக தெரியுமா அப்பா சொல்றாரு?
ஏய், நீ தான்டா எனக்கு மாப்பிள்ளையா வரணும்.
எதுக்காக?
நான் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது எல்லாத்தையும் கேட்டாங்க, அப்பா வாங்கி கொடுப்பாரு. இப்போதான் உன்னை கேக்குறல்ல.